இனிய புத்தாண்டில் நமக்கு அனைத்து நன்மைகளையும் தந்த தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். ஆண்டு முழுவதும் உமது நலத்தால் முடிசூட்டுகின்றீர்; உம்முடைய வழிகள் எல்லாம் வளம் கொழிக்கின்றன. திருப்பாடல் 65 :11. உங்களை வியத்தகு முறையில் நடத்தி வந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை போற்றுவீர்கள். யோவேல் 2:26. ஆண்டவரே, உம் செயல்களை என் நினைவில் கொண்டு வருவேன். முற்காலத்தில் நீர் செய்த வியத்தகு செயல்களை நினைத்து பார்ப்பேன். உன் செயல்கள் அனைத்தையும் பற்றி தியானிப்பேன். உன் வலிமைமிகு செயல்களைப் பற்றி சிந்திப்பேன். அரியன செய்யும் இறைவன் நீர் ஒருவரே. திருப்பாடல் 77 :11, 12, 14. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகின்ற எங்கள் அன்பின் விண்ணகத் தந்தையே, உமது வலக்கரத்தில் உள்ள 2025ஆம் ஆண்டினை மகிழ்வுடன் கரம் கூப்பி வரவேற்று நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் திருஅவை முப்பெரும் விழாவினை கொண்டாட அழைக்கின்றது. இறைவனின் அன்னையாகிய தூய கன்னி மரியாவின் பெருவிழா, மனுவுரு எடுத்த பாலகனுக்கு இயேசு என பெயர் சூட்டும் விழா மற்றும் புத்தாண்டு விழா. ஆண்டவரே, பாலும் தேனும் ஓடுகின்ற நலமும் விசாலமான வருகின்ற 2025ஆம் ஆண்டுக்குள் எங்களை பிரவேசிக்க செய்கின்ற உமது மேலான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். 2024ஆம் ஆண்டு உமது நலன்களாலும் வளங்களினாலும் நிரப்பி ஆசீர்வதித்த உமது அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். பிறந்த 2025ஆம் ஆண்டினை உமது சமூகத்தில் ஒப்புக்கொடுக்கின்றோம். எல்லாவற்றையும் ஆண்டு வழி நடத்திடும் தெய்வமே, இம்மானுவேலாக எங்களுடன் இருந்து யாவையும் பொறுப்பேற்று ஆண்டு வழி நடத்திடுங்க. எல்லாம் நீங்க பார்த்து கொள்ளுங்கள் ஆண்டவரே. உம்மால் அன்றி எங்களால் தனித்து ஒன்றும் செய்ய இயலாது என்பதை அறிந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமது பெயரால் ஜெபமுள்ள ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ உமது நல்ல ஆவியானவர் எங்களை செம்மையான பாதையில் வழிநடத்தும்படியாக வேண்டிக் கொள்கின்றோம்.
நாங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். சகலத்தையும் புதியதாக்க போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஆண்டை வெற்றி ஆண்டாக மாற்றி தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய கவலைகள், கண்ணீர், ஏக்கங்கள் அனைத்தையும் மாற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் கண்ணீர் எல்லாம் தித்திப்பாய் மாற்றப் போகிற உமது கருணைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆராய்ந்து பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருமண காரியங்களை நிறைவேற்றி தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. வேலை வாய்ப்பினை தரப்போவதற்காக நன்றி அப்பா. உயர்கல்வியில் எண்ணியபடி நல்ல இடம் கிடைக்க செய்ய போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அனைத்தையும் நீக்கி சுகமுள்ளவனாய் மாற்றப் போவதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மேலாக அதிகமாய் செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வழிகளை பார்க்கிலும் எங்கள் நினைவுகளை பார்க்கிலும் உம்முடைய வழிகளும் நினைவுகளும் மிகவும் உயர்ந்திருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் உமது வல்லமையுள்ள கரம் எங்களை ஆசீர்வதித்து இந்த இனிமையான புத்தாண்டை, அமைதியை, மகிழ்வை, ஒன்றிப்பை குடும்பத்திலும் திருச்சபையிலும் சமூகத்திலும் தேசத்திலும் மகிழ்ந்திருக்க, அமைதி நிலவ உமது வல்லமையுள்ள கரம் செயலாற்றும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தரின் மேலான ஆசீர்வாதம் இந்த ஆண்டு முழுவதும் தொடர்ந்து நம்மோடு இருப்பதற்காக வேண்டி ஜெபித்து இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி.